அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்ம கடை பேர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிவி டெக்ஸ்னா. நம்ம கடை பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா. நம்ம பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ரீட்டைல்லேருந்து ஹோல்சேல் எல்லாமே பண்ணிட்டு இருக்குங்கண்ணா. நம்ம இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கணேஷ் அண்டு கணபதியில் வந்து சுடிதார் மெட்டீரியல் பார்க்க போகிறோம்ண்ணா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுடிதார் மெட்டீரியலுங்கண்ணா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது கலெக்ஷன் தானே வந்துட்டு. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எல்லாமே பியூர் காட்டனுங்கண்ணா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் இருக்கிற மாதிரியே வந்துருங்கண்ணா. இதை நீங்கள் வந்து பேண்ட்டு, ஷாலு, டாப்பு மூணுமே வந்துருங்கண்ணா. இது நீங்கள் உங்கள் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கூட பண்ணிக்கலாம்ண்ணா. இதில் இருக்கிற மாதிரி தான் ஸ்டிச் பண்ணும், ஸ்டிச் பண்ணிக்கிறதுண்ணா வந்துட்டு.
நம்ம எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறதுங்கண்ணா. ஓகே ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்னா வந்துட்டு மெட்டீரியல்லாம் சூப்பராக இருக்குங்கண்ணா. ஸோ இப்போ இங்கே பார்த்துட்டு இது எல்லாமே கலெக்ஷன்னா இது வந்து ரீட்டைலில் சிங்கிள் பீஸாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா காட்டுறோம் பாருங்கண்ணா. இது வந்து நீங்கள் சிங்கிள் பீஸாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ரீட்டைலில். சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா 499 ஸ்பெஷல் ஆடி ஆஃபராக பார்த்தீங்கன்னா ரீட்டைலில் நம்ம ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது வித்தின் 2 டேஸில் நம்ம வீடு தேடி வந்து வருங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் ஆர்டர்ஸ் பண்ணலாம். ஆடியோட ஸ்பெஷல் ஆஃபருங்கண்ணா வந்துட்டு. இதே ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் பண்டில் டு பண்டில் எடுத்துக்கலாம்ண்ணா. சிங்கிள் பீஸாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேலில் பண்டிலுக்கு நீங்கள் அப்படியே பண்டில் டு பண்டிலாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது நமக்கு வந்து 455க்கு வந்து ஹோல்சேலாக நம்ம பண்ணுறோம்ண்ணா வந்துட்டு.
வெறும் 450.
ஆமாங்கண்ணா, வெறும் 455ங்கண்ணா வந்துட்டு. எல்லாமே பிராண்டட்னா வந்துட்டு ஸ்ரீ கணேஷ் கணபதி மெட்டீரியல் வந்துட்டுனா பண்டில் டு பண்டிலும் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்ண்ணா. தமிழ்நாடு முழுக்க ஷிப்பிங் ஃப்ரீனா வந்து அதர் ஸ்டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்கண்ணா. ஸோ இதே மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து மாடலில் எனக்கு வந்து சுடிதார் ஸ்டிச்சில் வேணும் அப்படின்னா நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. பாலர் அப்படின்ற பிராண்டடில் பார்த்தீங்கன்னா சேம் இதே மெட்டீரியல் இருக்கிறத உங்களுக்கு வந்து ஸ்டிச்சடோட வந்துட்டுனா வந்துட்டு வித் ரெடிமேடோட வந்துடும்ண்ணா. ஒரு பீஸ் சாம்பிள் காட்டுறோம் பாருங்க.
ஓகே.
இது வந்து வித் லைனிங்கோட வருங்கண்ணா. கேட்லாக்ல உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி சேமாக வந்துருங்கண்ணா வந்துட்டு. கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸாக இருக்காங்கன்னா பக்காவான மெட்டீரியல்ண்ணா வந்துட்டு. பாருங்கண்ணா வந்துட்டு ஃபுல் லென்த்தாக இருக்குங்கண்ணா வந்துட்டு. சுடிதாரம் போகிறவங்களுக்கு வித் லைனிங்கோட வந்துருங்கண்ணா. லைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்துருங்கண்ணா. ஸோ ஓவர்லாக் இருக்குங்கண்ணா. ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு காலேஜ் போகிறவங்களுக்கு, ஒர்க்குக்கு போகிறவங்க அத்தனை பேருக்குமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குங்கண்ணா வந்துட்டு. ஹோல்சேலில் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்ண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் பார்த்தீங்க இல்லைங்களா, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடிமேடில் உங்களுக்கு இருக்குங்கண்ணா.
ஸோ இதுலேயே ரெடிமேடுங்கண்ணா.
இதுலேயே ரெடிமேடுங்கண்ணா வந்துட்டு. கலர்ஸ் எல்லாம் பாருங்கண்ணா, சூப்பரான கலர்னா. இதெல்லாம் காலேஜுக்கு போட்டு போகலாம், ஆஃபீஸுக்கு போட்டு போகலாம். ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்கண்ணா வந்துட்டு. இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காதுன்னா ஆடி ஸ்பெஷல் ஆஃபருங்கண்ணா. எல்லாமே பிராண்டட்னா வந்துட்டு சேலத்துலேயுமே எங்கேயுமே கிடைக்காத விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா வந்துட்டு. நம்ம ஸ்ரீ டெக்ஸ் பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல அமைஞ்சிருக்குங்கண்ணா. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இதெல்லாம் சூப்பரான கலர்ண்ணா. இதெல்லாம் காலேஜஸ்க்கோ ஆஃபீஸ்க்கோ போடும்போது பர்ஃபெக்டாக இருக்குங்கண்ணா வந்துட்டு. நம்மளை வந்து அவுட்லுக் நான் சூப்பராக எடுத்துருன்னா எல்லாமே வித் லைனிங்கோட வருதுங்கண்ணா வந்துட்டு. இதே மெட்டீரியல் சொன்ன பார்த்தீங்களா, இது வந்து நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்ண்ணா. நம்ம டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ கேட்லாக்ல இருக்கிற மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும்னு கிடையாதுங்க. நம்ம எப்படியோ ஆப்போசிட்ல கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. ஸோ மெட்டீரியல்லாம் சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஸோ இதெல்லாம் பாருங்கண்ணா, ரொம்ப ரேர் கலருங்கண்ணா இதெல்லாம் வந்துட்டு.
அருமையாக இருக்குங்கண்ணா.
ஸோ நிறையா வெரைட்டியில் இருக்குங்கண்ணா. மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புது புது டிசைனில் வந்திருக்கு. மெட்டீரியலாக எடுக்கிறதுக்கு இல்லை எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி தான் வேணும்னா பாருங்க, இதெல்லாம் சூப்பரான கலர்னா வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம்னா இமீடியட்டாக நீங்கள் உடனே வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு என்ன சொல்கிறது, நம்ம வேலைக்கு போகிற இடத்துல எல்லா இடத்துலையும் பயன்படுத்தலாம்னா ஏதாவது ஃபங்க்ஷன் மாதிரி இடத்துல கூட ரொம்ப கிராண்டாக தெரியுங்கண்ணா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் நான் இப்போ நான் எடுத்து காமிச்சு பார்த்தீங்களா, இதெல்லாம் பேக் டு பேக் நான் வந்துட்டு 15 பீஸ் 12 பீஸ் எப்படி வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னா. இதுவே நீங்கள் சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 499 ரூபா சிங்கிள் பீஸு. அதுவே நீங்கள் ஸ்டிச்சுடு மெட்டீரியல் எடுக்கிறீங்க அப்படின்னா காட்டன் ரெடிமேட் சுடிதார் பார்த்தீங்கன்னா வெறும் 700 ரூபாய்னா எங்கேயுமே கிடைக்காத விலை. ஆடி ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் 700 ரூபாங்க.
வெறும் 700 ரூபாய்னா எங்கேயுமே கிடைக்காதுன்னா வந்து எல்லாம் பிராண்டட்னா வந்துட்டு ஸ்ரீ கணேஷ் கணபதி அப்படின்ற பிராண்டட் மெட்டீரியல்னா பேக் டு பேக் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்புறம் வெரைட்டி வெரைட்டி நிறைய இருக்குங்கண்ணா வந்துட்டு கலர்ஸ் எங்கேயுமே கிடைக்காதுண்ணா. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அந்த பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான பீஸுங்கண்ணா. ஸோ நீங்கள் பேக் டு பேக் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆஃபரும் கொடுக்குறாங்க. நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது, இந்த மெட்டீரியல் பற்றி தேவைப்படுது, ஹோல்சேல் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் 2 நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த 2 நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கோட தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி தராங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபர் ஆடிக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றிண்ணா.